Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சேது வந்து ரொம்பவே கோவத்தில் பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. கருப்பு கிட்ட போயிட்டு, மாமா இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, நம்ம வந்து தமிழ்கிட்ட என்ன ஏதுன்றதை விசாரிக்காமல் இருந்து கடைசியில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நான் தமிழை விசாரிக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சுன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி விடு மாப்பிள்ள, அட்லீஸ்ட் இப்போவாது உனக்கு அப்படிப்பட்ட எண்ணம் தோணிருக்கே, அதை நினச்சி சந்தோஷப்படணும். அம்மா இப்போ எப்படி இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்கான இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக கிடைச்சிருக்குல்லன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்படி மாமா சொல்கிறேன், இதில் என்ன நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வேற இருக்கு, எனக்கு ரொம்பவே வருத்தமாக என்ன செய்யறது ஏது செய்யறது இது எதுவுமே தெரியாமல் ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் இருக்கேன் நல்லா சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ கவலைப்படாம இரு, நான் பார்த்துக்கிறேன் எல்லாமே சொல்லி கருப்பு சொல்கிறாங்க. மாமா இப்போ போயிட்டு நம்ம என்ன பண்ணணும், அதை நம்ம செஞ்சால் மட்டும்தான் இது எல்லாத்துக்குமே ஒரு விடிவு காலம் கிடைக்கும்னு சொல்லிட்டுலாம் பேசுகிறாங்க. இங்கே பார், அந்த ஆறுமுகத்தை அடிக்கிற அடியில் அவனாவே வாயை திறந்து உண்மையை சொல்லுவான், நீ கவலைப்படாம இரு மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. கரெக்டா அந்த இடத்துக்கு ஆறுமுகமே வந்துடுறாங்க. ஆறுமுகத்தை பார்த்ததுமே வந்து ரொம்பவே கோவப்பட்டு அடி அடி நடிக்கிறாங்க. உடனே ஆறுமுகத்தோட அக்கா வந்து, எதுக்காக என் தம்பி அடிக்கிறீங்க, உங்க தம்பி செஞ்ச வேலைக்கு பின்ன மொத்தம் கொடுப்பாங்களான்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் அவன் என்ன தப்பு பண்ணா சொல்லுங்க, நான் அவனை கண்டிக்கிறேன். ஆறுமுகம் அக்கா இவங்க தான் சொல்றாங்கன்னா நீயும் வந்து நீ என்னை நம்புவியா சொல்லுக்கா, நான் அப்படிப்பட்ட தப்பு பண்றவனான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே ஆறுமுகத்தை கிட்ட வந்து, இங்க பாருடா தம்பி, எந்த ஒரு தப்பும் இல்லாம நம்ம வாழணும்னு சொல்லிட்டு தானே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், இப்போ வந்து நீ இப்படி பண்ணா என்னடா அர்த்தம் நல்லா சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஆறுமுகத்தோட அக்கா கேட்டா ஆறுமுகம் உண்மையை சொல்லுவாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.